ஆ சூப்பராக இருக்கு குரக்கன் தோட்டம் பாருங்க.
குரக்கன் எப்படி இருக்கு?
நல்ல பாதாம் போட்டால் நல்ல ஒரு மெச்சூராக வெள்ளோசன் வேவில் ஜோக்கெட் பண்ணிட்டு போகணும். அப்படியே பார்க்கணும். அர்ஜுன் நீங்கள் பாருங்க, உங்களை எல்லாருக்குமே பார்த்தோன்னே பிடிச்சிருக்கு. அப்படி ஒரு அழகான கெட்டு தான் புது வீட்டு பணத்தொகையும் பார்ப்போம். ஓகே, கட்டுக்கட்டா பணம் இருக்குது பாருங்க. சாயினியக்காக்குரிய வாழ்வாதார உதவி செய்ய சொல்லி தந்திருக்கிறா. இல்லை நெல் என்ன அப்ப குரக்கன்.
இல்லை, இதுதான் குரக்கன்.
ஒய்யோ குரக்கனை பாருங்க. ஆ சூப்பரா இருக்கு குரக்கன் தோட்டம் பாருங்க, சூப்பரா இருக்கு.
குரக்கன் எப்படி இருக்கு?
அது மட்டும் இல்லை இங்க ம் அப்ப இங்கால வந்தா குரக்கன் வேண்டலாம். உங்க காஞ்ச தண்டை பிடுங்க.
காஞ்ச காஞ்சிருக்கு.
தோட்டக்காரன் வந்து கத்த போறான்.
குரக்கனை பிடுங்க, என்ன செய்யற? வீணா பிடுங்க கூடாது.
அது அணியா பிடுங்க பிடுங்க.
கொஞ்சம் முத்தலண்டா வீட்டை அப்படியே குரக்கன் நட்டுருக்கணும்.
சரி வாங்க வாங்க. அம்மா இங்க நல்ல தோட்டமா கிடக்கு எல்லாம். வள்ளி அங்க இது இப்படி விளைஞ்சு.
கொடிய பாருங்க, புடோல் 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 கொடி.
ஓப்பா பக்கத்துல எங்க புடோல். ஓ புடோல்.
எப்படி புடலங்க கொடி தடி வெட்டி கட்டி இப்பதான் காய்க்குது.
ம்
குரகையில கல்லு கட்டி தொங்க விடணும்.
தம்பி இந்த சைக்கிளை கொண்டு போய் வண்டியில இறக்கிட்டு அப்படியே வண்டியில இருந்து
உங்களுக்கு தெரியுமாண்ணா?
ஆ அவங்க தான்.
ஆ ரைட். ஓ அவ்வளோ அண்ணா?
வாங்கியாச்சு. நான் ஓகே, ஃப்ரீயா ஓகே.
இல்லை இல்லை பிரச்சனை இல்லை.
இல்ல இல்ல, அது ஓகே.
ஓகே அப்படியா? சரியா, நன்றியா. ஏய் பார்த்தீங்களா சாரு?
ஓ அதுல மட்டும் அந்த பப்பாஸ் பழத்தோட்டத்தை பார்த்துட்டு போ. ஓ இவ்வளோ பப்பாஸ்
ஐயோ பப்பாசி பழம் எவ்வளோ சின்ன மரத்திலேயே பப்பாய் காய் காய்க்கு.
அப்போ சின்ன இதால வந்ததுக்கு கண்ணுக்கு முழிச்சு.
இந்த படத்திருந்தோன்னு பப்பா பழம் சாப்பிடலாம்.
ஓ
இந்த பப்பா வாங்கி நடு
பூசணிக்காய் பூசணிக்காய் இருக்கா பார்த்துட்டு இங்க பாருங்க எவ்வளவு வண்டி இதுக்குள்ள இப்ப எவ்வளவு பூசணிக்காய் இருக்கும். அன்றைக்கே பார்த்துட்டேன் மறுவடை செய்ய. நல்ல ஒரு தோட்டம் இதெல்லாம். இந்த மாட்டுக்கு மேல பாருங்க காகம் இருக்குது.
பப்பாக்காய் பப்பாக்காய் படுத்திருந்து சாப்பிடும் பப்பா பழம் இங்குதான் ஒரு
அப்போ சின்ன மரத்துல இவ்வளவு பக்கத்துல வெங்காயம் என்ன
பப்பா. இதுல ஒரு மரம் கொண்டு நடணும். பக்கத்துல வெங்காயம்
வெங்காயம் மாடு
அதான் தோட்டம் செய்யற பாருங்க. அப்படி பாத்தி கட்டி இருக்கேன் தண்ணி விடுறது.
தண்ணி வாங்கால போய் கொண்டாங்க. இந்த தம்பி இருக்கிற இடமே நான் பிடிச்சிருக்கேன். நல்ல தோட்டம் தீய கலியான்.
கல்யாணி இந்த பூக்கண்டெல்லாம் அந்த அம்மா தான் வச்சவா.
ஓகே, இப்போ எனக்கு தேவையான பொருட்களையும் சுவாஸ் பண்ணி தந்தோன்னா அப்படியே நாங்கள் வந்து மெல்லாகத்துக்கிட்ட அந்த குண்டு தம்பியை சந்தித்து வீடியோ எடுத்துட்டு சரியான வெயில். ஸோ இப்போ இதில் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பேவில் ஜோக்கேட் சாப்பிட்றோம். ஸோ வெயிலுக்கு தான் நல்லா அப்படியே சூடாக சூடாக குடிக்கலாம். இப்போ பாருங்க குளிர் தண்ணி, அப்புறமா அம்பேவில் ஜோக்கெட் வேண்டிட்டு போகணும்.
தம்பியை சந்திச்சுட்டு இஞ்சால பேர் கூட எல்லாமே நல்ல தோட்ட வழி பார்த்தீங்கன்னு சொன்னால் குரக்கன், அப்புறம் பப்பாசி, கத்தரிக்காய், மற்ற இது வந்து நிறைய உண்மையாக கண்கொள்ளா காட்சியாக இருக்குது தோட்டத்து காட்சியை பார்க்க. வந்து ஆட்டோக்கை வச்சு தான் கொண்டு போக போகிறோம். ஏற்கனவே இது நீண்ட நாட்களாக நான் அதை தேடிக்கொண்டு தெரிஞ்சேன். ஸோ அப்போ அம்மா விட்டையும் இப்படித்தான் இருக்குன்னு இது வந்து இலகுவான. இப்போ நாங்கள் அலுமாரிக்கு உடுப்பை மடித்து வைக்கிறதுலும் விட இதை வந்து நாங்கள் வீட்டில் பாய்ப்போமா இருந்தால் நாங்களே என்ன உடுப்புகள் டெய்லி போடுவோம்ன்றது இந்த உடுப்பு இன்றைக்கு போட்டாச்சு நாளைக்கு தெரியும். இப்போ அப்படியான இலகுவானதுக்கு தான் இதை நான் விரும்பி கேட்டது. இப்போ எங்கே போய் கொண்டிருக்கோம் சொல்லுங்க.
யாழ்ப்பாணத்துக்கு போகிற பாதைக்கு போகிறோம்.
அப்படியா? எங்களோட வீட்டில் இப்போ எவ்வளோ நேரத்தில் போய் சேர்ந்துருவாங்க?
எங்களை வீட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம். எங்கள் வீட்டுக்கு விருந்தினர் வந்திருக்கிறோம்.
விருந்து நேரம்
சாருவுக்கு சொந்தமான வந்திருக்கிறோம். நாங்கள் அச்சுவேலி என்ற இடத்துக்கு வந்துட்டோம்.
அச்சுவேலிக்கு வந்துட்டோமா? ஆ, அப்போ அரை மணி நேரத்துல எங்களுடைய வீடு திரும்பி விடுவோம்.
அச்சுவேலியில் அச்சுவேலிக்கு வந்துட்டோம்.
சாரு சலூன் பார்த்தீங்களா?
சாரு சலூன்
இதுதான் அச்சுவேலி. பதினொன்றரைக்கு அச்சுவேலி சந்தையின் நிலவரம்.
அச்சுவேலி அச்சுவேலி
அச்சுவேலியிலே நமது உறவுகள் இருக்கிறாங்க.
மண்டபம்
அச்சுவேலி திருமண மண்டபம் அழகாக.
இதுதான் கார்.
இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா யாழ்ப்பாண பகுதியிலேயே அப்படித்தான் வந்து கொண்டிருக்கு. அதாவது வந்து சைக்கிள், மோட்டார் சைக்கிள் எல்லாத்துக்கும் கூட வாகன வசதி தான் கூட.
சைக்கிள், மோட்டார் சைக்கிள்
அப்படி பார்க்க போய் எல்லா மக்களும் வந்து நல்ல முன்னேற்றமா இருக்கிறாங்களா.
முன்னேற்றமாக இருக்கிறோம்.
கார், ஆட்டோ அப்படி சொல்லி வாகனம் தான் கூட வேறு.
கார் லேண்ட் மாஸ்டர் மாஸ்டர் தந்தை கொத்தி தந்தையே கொத்தி கொத்தி
இது நத்த கொத்தியோ? நத்த கொத்தியில பல வகை இருக்கு. அவ்வளவு கருப்பா இருக்கு இன்றைக்கு.
இது வெளிநாட்டில இருந்து வந்தது. காசு ஏதோ ஒரு வார்த்தை பாத்தினம் தாராயினம்.
ஆ, முழுக்க நத்த கொத்தி. Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்களே பார்த்துருப்பீங்க. அப்புறமா எனக்கு விருப்பமான பொருட்கள்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வந்தது. அப்புறம் உண்மைக்குமே சொல்லப்போனால் கடந்த கிழமையிலேருந்து நேற்றைய வரைக்கும் ஒரே ரவலிங் தான். அதுலேயே வந்து இன்றைக்கு வந்து சரியான பிஸி. அதாவது வந்து ஆகாஷ் தம்பியை பெரிய ஒரு தேவையை நிறைவேற்றோம் நிறைவேற்றோம்னு சொல்லி அந்த நாள் வந்து இன்றைய தான் அமைஞ்சது. அப்படியே நாங்கள் அந்த வேலை திட்டமாக ஆண்டு எல்லாம் செய்து கொண்டு கேட்க கொலம்பில் இருக்கிறான் அக்கா கிருஷ்ணா என்னை எல்லாம் சந்திக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ மெயினாக வந்து கிருஷ்ணாவை தான் சந்திக்கணும்னு சொல்லி சொன்னால் கிருஷ்ணாவை அவங்கண்ட அம்மா, அந்த அக்காண்ட அம்மா வந்து என்ன சொல்கிறது, சரியான வயசு வந்த அம்மா. நான் கிருஷ்ணான்னா ரொம்ப பிடிக்கும். அப்போ பார்த்தே ஆகணும்னு சொன்னால் நாளை தினம் வந்து அக்கா கொழம்பு போயிடுவாங்க. ஸோ அப்போ அவங்களும் வந்து பயணம் பேசியிலே இன்றைய சந்திக்கோமென்றதுக்காமே அப்படியே வந்து எனக்கு கால் பண்ண நான் அப்போ தான் சுண்ணாத்துல நாங்கள் நிற்கிறோம் அந்த தம்பிக்கு சைக்கிள் எடுத்துக்கொண்டு. அப்படியே இப்போ கிருஷ்ணாங்கண்ட வீட்டு திறப்பெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து அப்பா கிருஷ்ணா கவிதாஸ் தம்பி எல்லாம் சந்திச்சுட்டு அந்த அக்காவே அம்மாவே எல்லாம். ஸோ அந்த அக்கா யாருன்னு சொன்னால் sk விளக்கு நீங்கள் பார்க்கலாம். உண்மைக்குமே அக்கா நான் வேற நீங்கள் இல்லை, காரணம் என்னன்னு சொன்னால் நீங்களும் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு மணி நேரத்துக்கிட்டே நின்றீங்க. இருந்தாலும் வந்து அக்கா பன்னெண்டு மணிக்கு கண்டிப்பாக நெல்லியடி போகணும்னு சொல்லி போயிட்டு இருந்தாலும் வந்து உங்களோட வருகைக்காக நாங்கள் மனசார நன்றி சொல்கிறோம். மற்றது வந்து சந்தோஷம், நேரமாக இங்கே வந்தது, தம்பியாக்களை சந்திச்சு கிளியப்பா சந்திச்சு எல்லாரையும் சந்திச்சேன்னு சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் நான் இங்கே வர அப்போ கிளியப்பா சொன்னேன், இங்கே உனக்கு புது வீட்டுக்கு கிஃப்ட்டும் மற்றது உதவி திட்டத்துக்கும் உரிய பணங்கள் தந்திருக்கேன்னு சொல்லி. கண்டிப்பாக எனக்கு தெரியும் உதவி திட்டத்துக்குரிய பணம் அக்கா ஏற்கனவே என்னோட கதைச்சிருக்கு. அதாவது வந்து சாயினி அக்காவுக்கு நான் அந்த சைக்கிள் வேண்டி கொடுத்த வீடியோ போட்டிருந்தேன். அப்போ ஆகவே அவாவுக்கு ஒரு வாழ்வாதார உதவியாக செய்யணும்னு சொல்லி அக்காவோட நீண்ட நாள் விருப்பம். நான் வந்த சாரும் அந்த பிள்ளைங்க அந்த உதவி திட்டத்தையும் செய்துட்டு தான் போவேன்னு சொல்லிட்டு அப்படி எனக்கு சர்ப்ரைஸாக கொடுக்குற மாதிரி கிளியப்பா சொன்னார். நீங்கள் பேர் உங்களை எல்லாருக்குமே பார்த்தோன்னே பிடிச்சிருக்கு, அப்படி ஒரு அழகான கிஃப்ட் தான் அவங்க புது வீட்டுக்குன்னு சொல்லி தந்திருக்கு. அதோட என்ன எல்லாம் இருக்கீங்க பாருன்னு சொல்லி சொல்லியிருந்து தான் வந்து பத்து நிமிஷம் அப்படியே சோடாம இருந்தது. மெரிண்டா சோடான்னு எடுத்து ஆக்கள் வண்டை கப்பில் ஊற்றி குடிச்சிட்டு இருக்கு. அப்படியே நானும் குடிச்சிட்டு இப்போ எங்களை கிளியப்பாடும் ஒரு கொஞ்சம் நேரம் கலந்துரையாடல் செய்துட்டு எனக்கு அது ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டாக இருக்குது. என்ன சொன்னால் நான் இப்படி நீங்கள் நினைக்கலாம் என்னடாப்பா வீடு குடி வந்து இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு மாதங்களுக்கு மேலே ஆயிட்டுது. இருந்தாலும் வந்து சாரோட வீட்டுக்கான கிஃப்ட் இன்னும் நிற்கலைன்னு சொல்லிட்டு மேன் சிலங்கள் நேசிக்க அன்புள்ளங்கள் வந்து நாங்கள் குடிபெயர் செய்யும்போது அவங்க வெளிநாட்டில் இருந்த நாடையும் இங்கே வருகை தரும்போது கொண்டு வைப்பாங்க. அந்த வகையில் வந்து இன்றைய தினம் தந்தான கிஃப்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ டோட்டலி சொல்ல போனால் இன்றைய தினம் என்னுடைய விருப்பங்கள் நிறைவேற்றேன்னு சொன்னால் நான் நிறைய நாட்களாக வந்து என்னுடைய உடுப்புகள் கொடுக்குறதுக்கான நல்ல ஒரு சௌகரியமான ஒரு பொருள் ஒன்று தேடிக்கொண்டே இருந்தேன். நம்ம இன்றைய தினம் வந்து நாங்கள் அந்த ஆகாஷ் தம்பிக்காக சைக்கிள் எடுக்கும்போது அதுவும் வந்து என்ன கண்ணில் சந்திச்சு ஸோ அப்போ அதையும் வந்து சுவாசம் எடுத்து தந்துட்டார். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் அக்கா எங்களுக்காக அந்த வீட்டுக்குரிய கிஃப்ட்டும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதோட வந்து ஒரு சில பொருட்களும் கொடுத்துருக்குறா. உண்மைக்குமே வந்து எங்களை நேசிக்கிறதான எங்களோட புலம்பெயர் உறவுகளுக்கு மிக மிக நன்றி. என்னென்னு சொன்னால் நேரம் செலவழித்து ஒதுக்கின்னு சொல்லி வந்து உங்களோட அன்பை செலுத்தி போட அப்புறமா கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்து இப்படி செய்கிறீங்களா, அது உண்மைக்குமே நல்ல ஒரு சந்தோஷம். அவங்களுக்கு மென்மையை நன்றி கூறிக்கொண்டு இப்போ நான் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிட்டு நேரம் அப்படியே வந்தோம். காலையில் நாங்கள் அப்படியே விழுக்கிட்டு அப்படியே வரும்போது சோட்டுஸ் தான் சாப்பிட்டு வந்தது. ஓடி ஓடிக்கொண்டு வந்து ஒரு கொஞ்சம் மிஸ்ஸிங் தான், நேராக அக்காவை சந்திக்கலைன்னு சொல்லி. இருந்தாலும் வந்து எனக்கும் இதுவரையும் அந்த அக்கா யாருன்றே தெரியாது. சரிதான், இது வரைக்கும் நான் யாருன்றே பார்க்கல, முகமே தெரியாது.
கிருஷ்ணா வந்து வீடியோ எடுத்துக்கினாடி நான் கூட அக்காவை பார்ப்பேன். ஸோ அப்போ அது ஒரு சந்தோஷம் இந்த வேளையில். இப்போ என்ன தந்திருக்கான்னு சொல்லிட்டு அதையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டுட்டு நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளப்போ என்ன சொன்னால் இன்றைய தினம் இதுக்கு அப்புறமா பாருங்க, இப்போ நேரம் பன்னெண்டு மணிக்கு மேலே ஆச்சு. எங்களுக்கு மதிய சாப்பாடு இனிமேல் நாங்கள் இப்போ இங்கே வேலை செய்ய போகிறதும் இல்லை. அதுக்கப்புறமா இன்றைக்கு எங்களோட அண்ணாட மகள்ட ஒரு பர்த்டே, கீ பர்த்டே, அப்போ அதுக்கும் கட்டாயம் போக வேணும். அப்போ இப்படியே ஒரே என்ன சொல்கிறது வேலை திட்டங்கள் பிஸி அந்த மாதிரி தான் போய்க்கொண்டிருக்குது. ஸோ அப்போ அதுக்கு முன்னாடி அந்த அக்கா கொண்டதான கிஃப்ட்டுகளை பார்த்துட்டு நான் நீண்ட நாட்களாக ஆசைப்பட்டிருந்ததான என்னுடைய ஆசை வந்து இந்த இடம் நிறைவேறிட்டது. அப்போ அந்த கிஃப்ட்டு வந்து என்னென்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஓட்டோக்கு இருக்கு இன்னும் இறக்கலைன்னு சொன்னால் ஆற்று பறந்து ஓடி வந்தது குழந்தை அக்கா சந்திக்கணும்னு சொல்லிட்டு இப்போ போய் அதையும் எடுப்போம். இப்படித்தான் இருக்குன்னு போய்தான் பார்ப்போம். இது வந்து கிருஷ்ணா வீட்டை வச்சிருந்த பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படி கொண்டு வந்திருந்தேன். ம் அப்படியே நினைக்கிறதுமா பிடிச்சி பாருங்க. இல்லை என்ன முடியும் அதானே பார்த்தேன். வாவ், பார்த்தீங்களா எப்படின்னு சொல்லி சூப்பர். பார்த்தீங்களா? இது எதற்காக நான் இவ்வளோ விரும்பினேன்னு சொன்னால், இப்போ நாங்கள் போடுற ரசம் ஒவ்வொன்றையும் வந்து இதில் இந்த கண் தென்பட போயிருந்தேன்னு சொன்னால் நாலு போகிற ட்ரெஸ் எல்லாம் போடலாம். அப்படி ஒரு விருப்பம் இல்லை. அது மாதிரிக்கே எல்லாத்தையும் மடித்து மடித்து வச்சிருந்தா கண் காணாமல் இவ்வளோ உடுப்புகள் மறைவில் இருக்கும். அப்போ போட்ட உடுப்புகளை தான் போடணும். அந்த மாதிரி ஒரு சிந்தனைக்காக இதை வேண்டிக்கேன். இதை வந்து நாங்கள் இப்போ வெளியில் தோச்ச உடுப்புகளையும் வந்து போட்டு காய வச்சு கொண்டு பாவிக்கலாம். இது இந்த விலை கூட வந்து உண்மைக்குமே விருந்தக்கூடிய மாதிரி தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாயிரத்தி ஐநூறுரூவா. எனிவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஓகே, அடுத்ததாக வந்து குழந்தை அக்கா எனக்கு தந்தான எங்களோட புது வீட்டுக்கு இருந்தான கிஃப்ட்டும் பார்ப்போம். நான் காட்ட போகிறதான கிஃப்ட் வந்து சிறியோர் பெரியோர் எல்லா இளைஞர் யாராக இருந்தாலும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அப்படிதான் இது இந்த கிஃப்டை பார்த்தா தான் ஓகே வெளிநாட்டுக்கார நபர்கள் கொண்டு வந்து தந்திருக்கிறாங்கன்ற மாதிரி கூட தோணும். நான் கூட சற்றும் எதிர்பார்க்காத ஒரு வித்தியாசமான கிஃப்ட். இப்படியே பார்த்தா சைக்கிள். இந்த சைக்கிளில் அப்புறமா என்ன இருக்குது பார்த்தீங்களா, இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மணிக்கூடு. ஓகே, இப்படி ஒரு சைக்கிள் உருவத்தில் வந்து மணிக்கூடு இருக்குது. பேட்டரி மேலே போட்டு பாருங்க.
எப்படி என்று இது எனக்கு இவ்வளோ ரொம்ப பிடிச்சிருக்குது. இது எனக்கு பிடிச்சது, அது கூட ஸ்பெஷல் இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்திருந்தது. ஆனால் தம்பியாக்கள் எல்லாருமே இப்போ யார் எடுத்தாலும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ சின்ன ஆக்கள் காரணத்தை மட்டும் நம்ம அப்படி பிடிச்சிருக்குமென்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைய தினம் வந்து கொலஞ்சக்கா என்னுடைய புது வீட்டுக்காக தந்ததான கிஃப்ட்டு தான். So thank you so much அக்கா, thank you. Okay, பார்த்தீங்களா? ஸோ இதுவும் வந்து சாப்பிட்றதுக்கான இது வந்து இங்கே தே கடையில் வேண்டி கொண்டு வந்திருக்கு. அப்புறம் வந்து எனக்கு இதுவும் ரொம்ப பிடிச்சிருக்கு. பால் மோலே நல்ல பாதாம் போட்டோன்னா நல்ல ஒரு நேச்சுரல் வெள்ளோசன். ஸோ இதுவும் அது வந்து கொலஞ்சான் பிடிச்சிருக்குது. அப்படியே க்யூடெக்ஸ். ஸோ இந்த கைக்கு போடுறது எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. பாருங்கள், இது என்னது நேவி ஆஃப் சென்சிட்டிவ்னு இருக்குது. அப்புறமா இது வந்து மெஷ்லின் lip therapy Rosie lips லிப்ஸ்க்கு use பண்ணுறதானது தான். இது தவிர்த்து சாயினி அக்காவுக்கு அக்கா தந்தான உதவி திட்டத்தின் பணத்தொகையும் பார்ப்போம். ஓகே, கட்டுக்கட்டாக பணம் இருக்குது பாருங்கள். உண்மைக்குமே இதெல்லாம் ஒரு பெரிய மனசு தானே பாருங்கள். அப்படியே அந்த நாங்கள் போட்ட வீடியோவிலேருந்து அவ அப்போ அதை பார்த்த இருந்தான ஆர்வம் நீ இன்றைய வரைக்கும் குறையாமல் அக்கா அந்த உதவி திட்டம் செய்யணும்னு சொல்லி பாருங்க உண்மைக்குமே கொண்டு வந்திருக்கிறா. எல்லாம் ஒரு பெரிய மனசு. உண்மையாக பணம் வந்து எல்லார்ட்டையும் இருக்கலாம், ஆனாலும் வந்து அதை கொடுக்குறதான குணம் இருக்குது. அதுதான் இந்த பணத்தை விடவே வேல்யூவானது. வந்து உண்மையிலேயே நாங்கள் இப்போ எல்லாம் உதவி வீடியோ செய்கிறோம் தானே. கண்டிப்பாக இந்த புலம்பெயர்வர்களுக்கு நாங்கள் பெரிய பெரிய ஒரு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். சொன்னால் நாங்கள் போடுற வீடியோக்களுக்கு எல்லாம் வந்து அவங்க உதவி செய்யாட்டான்னு சொன்னால் அப்புறம் எப்படி இன்றைக்கு எத்தனையோ வாழ்வாதாரங்கள் வந்து ஒரு வீடியோவால் கூட எத்தனையோ பேர்ட்ட வாழ்க்கை கூட மாறி இருக்குது. ஸோ அவ்வளோ அதுக்கு வந்து நிறைய வாழ்வாதார உதவிகள் கிடைச்சி. அந்த வகையில் வந்து இன்றைய தினமும் இந்த சாயினி அக்காக்காக பாருங்க அக்கா கொடுத்தது. ஆனால் பணத்தொகை வந்து அக்கா வந்து ஆடு தான் கேட்டிருந்தா. இப்போ வந்து இதில் முப்பதினாயிரம் ரூபா காசு அக்கா சாயினி அக்காவுக்குரிய வாழ்வாதார உதவி செய்ய சொல்லி தந்திருக்கிறா. உண்மைக்குமே சாயினி அக்கா சேர்வாக வந்து அக்காவுக்கு நானும் மறுபடியும் நன்றி சொல்லிக்கொண்டு கண்டிப்பாக வந்து அக்காவுக்குரிய உதவி திட்டம் நான் செய்யும்போது அதே மாதிரி காணொலியாக பதிவிடுவோம். இப்போ நீங்களும் பார்த்து மகிழலாம். கண்டிப்பாக அக்கா நீங்களும் பாருங்கள். ஸோ உண்மைக்குமே எல்லாத்துக்குமா பொதுவாக நன்றியை சொல்லிக்கொண்டு உங்களுக்கு இதுவரை நான் பார்க்கல. ஆனால் இன்னொரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குன்னு சொன்னால் கிருஷ்ணா வந்ததை வீடியோவாக எடுத்த நாடு. ஸோ அவர்கிட்ட வீடியோவில் பார்க்கும்போது எனக்கு இன்னும் நல்ல ஒரு மன நிறைவான சந்தோஷமாக இருக்கும். ஓகே, அப்போ இந்த தினம் நான் நீண்ட நாட்கள் ஆசைப்பட்டதான இந்த பொருளும் வேண்டிட்டேன். அதே மாதிரி மிகவும் வேல்யூவானதான பாருங்கள் என்ன கிஃப்ட் கிடச்சிருக்கு. ஸோ அக்காவுக்குரிய உதவி திட்டம் கிடச்சிருக்குது. எல்லாமே சந்தோஷம். ஸோ டோட்டலி வந்து எனக்கு இன்றைய நாள் வந்து நல்ல ஒரு பிளஸிங் டேன்னு நான் எதிர்பார்க்குறேன். பட் ஆனால் இப்போ எனக்கு பசி தொடங்கிட்டுது. இன்னும் எனக்குரிய சாப்பாடு நான் இனிமேல் வந்து இப்போ சமைக்க போகிறது இல்லை. உண்மைக்குமே சரியான டயர்டாக இருக்குது.
ஓகே, எங்களை நேசிக்கிறதான என்னோட அன்பு உறவுகளுக்கு நல்ல ஒரு நன்றியை கூறிக்கொண்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை எங்களை விடைபெறும் நான் உங்கள் சார். பாய். ஓகே, புது வீட்டுக்கு வந்தான கிஃப்ட்டு கண்டிப்பாக இங்கேயே வைக்கணும். ஸோ கவிதாஸ் தம்பி சொன்ன உடைய பார்க்கணும். அப்போ இது நல்ல குவாலிட்டியானதுக்கான்னு சொல்லிட்டு அப்போ தான் நினச்சேன் என்னோட அவ்வளோதுக்கு இது பிடிச்சிருக்கு எல்லாருக்கும்னு சொல்லி. உண்மைக்குமே எல்லாராலையும் வந்து நல்ல விரும்பக்கூடிய ஒரு கிஃப்ட் தான். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு சின்னாக்களுக்கு தான் இன்னும் டச்சாக இருக்கும். பாருங்க.